Parivahan app மூலம் லைசென்ஸ், ஆர்சியை மொபைலில் வைத்துக் கொள்ளுங்கள். இது சட்டப்படி செல்லும். அபராதத்தை தவிர்த்து ஸ்மார்ட்டாக பயணம் செய்யுங்கள். அவசரமாக கிளம்பும் போது வண்டியின் சாவியை எடுத்தோமா, ஹெல்மெட் போட்டோமா என்று பார்க்கும் அவசரத்தில் லைசென்ஸ் அல்லது ஆர்சி புக்கை எடுக்க மறந்துவிட்டீர்களா? வழியில் டிராஃபிக் போலீஸ் நிறுத்தி ஆவணங்களை கேட்கும்போது அபராதம் கட்டிய அனுபவம் உண்டா? இனி அந்த கவலை வேண்டாம். மத்திய அரசின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் உங்கள் ஸ்மார்ட் போன் ஒன்றே போதும். அனைத்து ஆவணங்களையும் உங்கள் பாக்கெட்டில் வைத்திருப்பதற்கு சமம். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ள mParivahan செயலி, ஏபி மற்றும் DigiLocker ஆகியவை இந்த வசதியை வழங்குகின்றன. இதன் மூலம் உங்கள் ஓட்டுநர் உரிமம், driving license, வாகன பதிவுச் சான்றிதழ், ஆர்சி, இன்சூரன்ஸ் போன்ற ஆவணங்களை டிஜிட்டல் வடிவில் சேமித்து தேவைப்படும் போது அதிகாரிகளிடம் காட்டலாம். நிச்சயமாக மத்திய மோட்டார் வாகனச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டின் படி mParivahan அல்லது DigiLocker போன்ற செயலிகளில் அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்ட டிஜிட்டல் ஆவணங்கள் அசல் ஆவணங்களுக்கு இணையானவை. நாடு முழுவதும் உள்ள போக்குவரத்து காவல்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த டிஜிட்டல் வடிவத்தை ஏற்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே போலீஸ் கேட்கும்போது உங்கள் மொபைலில் உள்ள இந்த செயலியில் ஆவணங்களை காட்டினால் போதுமானது. இந்த வசதியை பெற கீழ்வரும் எளிய வழிமுறைகளை பின்பற்றவும். ஒன்று. செயலியை பதிவிறக்கம் டவுன்லோட் செய்யவும். உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஐபோனில் ஆப் ஸ்டோருக்குச் சென்று mParivahan என டைப் செய்து செயலியை டவுன்லோட் செய்யவும். இரண்டாவது, கணக்கை உருவாக்கவும். செயலியை திறந்ததும் உங்கள் மொபைல் எண்ணை பயன்படுத்தி பதிவு செய்து ஒரு புதிய கணக்கை உருவாக்க வேண்டும். மூன்றாவது, ஓட்டுநர் உரிமத்தை இணைப்பது. மைடிஎல் செயலியின் முகப்பு பக்கத்தில் my DL என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் ஓட்டுநர் உரிமம் எண்ணை, டிஎல் நம்பர் மற்றும் பிறந்த தேதியை சரியாக உள்ளிடவும். ஆட் டு my dashboard என்பதை கிளிக் செய்தால் உங்கள் டிஜிட்டல் ஓட்டுநர் உரிமம் உருவாக்கப்பட்டுவிடும். நான்காவது, ஆர்சி புத்தகத்தை இணைப்பது. My RC. அதேபோல my RC என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் வாகனத்தின் பதிவு எண்ணை, வாகன எண் உள்ளிடவும். உறுதிப்படுத்துவதற்காக உங்கள் வாகனத்தின் சேசிஸ் எண், சாசிஸ் நம்பர் மற்றும் இன்ஜின் எண்ணின் என்ஜின் நம்பர் கடைசி ஐந்து இலக்கங்களை கேட்கும். இந்த விவரங்கள் உங்கள் அசல் ஆர்சி புத்தகத்தில் இருக்கும். சரியான விவரங்களை அளித்ததும் உங்கள் வாகனத்தின் டிஜிட்டல் ஆர்சி உருவாக்கப்பட்டுவிடும். நான்காவது, ஆர்சி புத்தகத்தை இணைப்பது. My RC. அதேபோல my RC என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் வாகனத்தின் பதிவு எண்ணை, வாகன எண் உள்ளிடவும்.
உறுதிப்படுத்துவதற்காக உங்கள் வாகனத்தின் சேசிஸ் எண், சசிஸ் நம்பர் மற்றும் இன்ஜின் எண்ணின் என்ஜின் நம்பர் கடைசி ஐந்து இலக்கங்களை கேட்கும். இந்த விவரங்கள் உங்கள் அசல் ஆர்சி புத்தகத்தில் இருக்கும். சரியான விவரங்களை அளித்ததும் உங்கள் வாகனத்தின் டிஜிட்டல் ஆர்சி உருவாக்கப்பட்டுவிடும்.